ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த 2024 நம்ம இன்னொரு 1 வீக்கில் கடக்க போகிறோம். ஒவ்வொரு ஆண்டுமே வந்து நம்ம சொல்கிறது தான், இந்த ஆண்டு எனக்கு சூப்பராக அமைஞ்சது, அடுத்த ஆண்டும் இதே போல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேரும், இன்னொரு சிலர் இந்த ஆண்டு வந்து எனக்கு ரொம்ப ஒரு மோசமான ஆண்டு, இனி வரும் ஆண்டுகள் வந்து எனக்கு நல்ல ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே நம்ம ஒவ்வொரு ஆண்டும் கடைசி அந்த மாதத்தில் கடைசி வாரத்தில் நம்ம அதை கடந்து போவோம். சரி, எல்லாருக்கும் எப்படி இருந்துச்சு, எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, 2024ன்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு மறக்க முடியாத ஒரு ஆண்டுகள். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நிறையா நம்பிக்கை துரோகிகளை வந்து எனக்கு முகம் காட்டிய ஆண்டு 2024. நிறையாவே பார்த்திங்கன்னா ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை நம்மக்கிட்ட வந்து நீங்கள் இது பண்ணால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உதவிகள் என்ற பேரில் நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றக்கூடிய ஒரு போலியான முகங்கள் நிறையாவே நான் பார்த்தேன். அது எனக்கு வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. அதே போல் நாம் சில பேர் மேலே வந்து நம்பிக்கை வச்சு அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துப்போம். ஆனால் அவங்க வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தையும் தலைக்குனிவு, மறக்க முடியாத ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆட்கள் நிறையாவே நம்ம சந்திச்சுட்டு வந்தோம். இப்போ 2024ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகங்கள், நம்பிக்கை துரோகிகள், இந்த மாதிரி என் வாழ்வில் நிறையாவே நடந்தது. இதை நம்மளால் மறக்க முடியாது. இனி வரும் ஆண்டுகளில் அந்த மாதிரி சில நம்பிக்கை துரோகிகளை வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய அடையாளத்தை வந்து 2024 நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அதனால் இனி வரும் காலத்தில் வந்து சில நம்பிக்கை துரோகிகள், அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, தேவைப்பட்டால் தேன் மாதிரி பேசுவாங்க, தேவைப்படலைன்னா தேள் மாதிரி கொட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ சில போலியான முகங்கள் பேசும்போதே வந்து இது இந்த காரியத்துக்காக நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்றத ரொம்ப ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றத அந்த அனுபவத்தை சொல்லி கொடுத்ததே 2024 தான். இது ரொம்ப கஷ்டமான ஆண்டுகளாக இருந்தாலும் சில முன்னெச்சரிக்கையை வந்து நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அதனால் உங்களுக்கும் சில விஷயங்கள் நடந்திருக்கும். அப்படி ஏதாவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். 2024 மறக்க முடியாத நம்பிக்கை துரோகிகள் நிறைந்த ஆண்டாக தான் எனக்கு இருந்துச்சு. சரிங்களா? அதனால் உங்களுக்கு எப்படி இந்த ஆண்டுகள் அமைஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இனி வரும் ஆண்டுகளில் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து கொஞ்சம் தெளிவாக செய்யணும், அதை சிறப்பாக செய்யணும். யார் மீதும் அதீத நம்பிக்கை வைக்கக்கூடாது அப்படின்றதெல்லாமே இந்த 2024 நமக்கு சொல்லுச்சு. இனி வரக்கூடிய ஆண்டு 2025 அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஆண்டுகளாக இருக்கணும். துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் 2024ஓட கடந்து போயிட்டு இனி வரும் 2025 எல்லாருக்கும் ஒரு சிறப்பான ஆண்டுகளாக அமையணும் அப்படின்றத எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.